3 4மே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ இதில் தான் நிறைய பேருக்கு ஒரே குழப்பம். தன்வினை எல்லாம் பண்ணிவிடுவீங்க, பிறவினையும் பண்ணிவிடுவீங்க, செயல்பாட்டு வினையும் பண்ணிவிடுவீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா செய்வினையா தன்வினையா அப்படின்னு ஒரு குழப்பம் வரும். சரிங்களா? ஸோ பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தன்வினை எப்படி பண்ணணும்னா, இதிலே ஒரு சில பேர் தப்பாக பண்ணுறாங்க. எழுவாய் தானே செய்யும் தொழிலை உணர்த்துவது எதுன்னு கேட்டால் அதுதான் தன்வினை. எழுவாய் வந்து தான் செய்யும் தொழில் அப்படின்னா தனக்காக செய்யறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தன்வினை என்பது என்னன்னா, எழுவாய் அப்படின்னு சொல்லக்கூடியது தனக்கு செய்யக்கூடிய வேலை. ஓகேங்களா? அந்த தொழிலை கொடுக்கறதா என்னன்னு கேட்டால் தன்வினை. இப்போ பாத்திமா திருக்குறள் கற்றால், கற்றுக்கிறது யாருக்கு? அந்த அம்மாவுக்கு, பாத்திமாவுக்கு தான் திருக்குறள் கற்றுக்கிறாங்க. அப்போ தன்வினை என்பது இதுதான் எழுவாய். இந்த எழுவாய் தான் நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? இது மற்றவங்களுக்காக செய்தா இல்லை அதுக்காக செய்தா அப்படின்றத நீங்கள் பார்க்குறீங்க. மற்றவங்களுக்குன்னா பிறவினை, அவங்களுக்குன்னு செய்யுதுன்னா அவங்களுக்கு மட்டும்தான் செய்யுது. தன்வினை என்பது தனக்காக பண்ணுறது. பாத்திமா திருக்குறள் கற்றுக்கிறான்னா அந்த அம்மாவுக்கு தான். அதுக்கப்புறம் சார் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்களே சார் அப்படின்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. சரிங்களா? அவங்களுக்காக படிச்சுக்கிறாங்க, அப்போ அது தன்வினை. அதுவே எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்ய வைப்பது. இந்த எழுவாய் தான் நீங்கள் கவனிக்கணும். சரிங்களா? ஆமாம். இப்போ பாத்திமா திருக்குறள் கற்பித்தால், கற்பித்தால்னா மற்றவங்களுக்கு. இப்போ பாத்திமா என்பது எழுவாய், திருக்குறள் என்ன பண்ணுறாங்க? மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? கற்பித்துங்கிறது மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறது. அப்போ மற்றவங்களுக்கு போகிறதால அது பிறவினை. இந்த இடத்துல இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்வினையில் நான் பாடம் படித்தேன் அப்படின்னு இருக்கும். நான் பாடம் படித்தேன் அப்படின்னு சொன்னால் அது தன்வினை. நான் வந்து எனக்காக நான் பாடம் படிச்சுக்கிறேன், தன்வினை. அதுவே அவன் பாடம் படித்தான் அப்படின்னு இருக்குது. அவன் பாடம் படித்தான், அப்போ அது பிறர் தானே, அப்போ அது வந்து பிறவினையாச்சே அப்படின்னு போட்டுறக்கூடாது. அங்கே அவன் பாடம் படித்தான். ஓகேங்களா? இங்கே நான் எழுதலை, நான் எழுதி கூட காட்டுறேன். அவன் அவன் பாடம் படித்தான். சரிங்களா? அவன் பாடம் படித்தானா, இங்கே தான் மிஸ்டேக் பண்ணுறாங்க. என்னன்னா அவன் பாடம் படித்தான், அவன் வேற ஒரு ஆளாச்சு, அவன் பிறவர் தான் அப்படின்னு யோசிக்கக்கூடாது. இங்கே எழுவாய் என்பது அவன். ஓகேங்களா? படித்தானா அவன் படிக்கிறான், அவனுக்காக படித்தா அவனுக்காக ஒரு வேலையை செஞ்சால் அது தன்வினை. அவன் பாடம் கற்பித்தான் அப்படின்னாலும் அது அவனுக்கு போயிடணும். ஓகேங்களா? அது சாரி, மற்றவங்களுக்கு போயிடணும். அது அவன் பாடம் கற்பித்தானா வேற ஒருத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குறான், அது வந்து பிறவினைக்கு போயிடணும். சரிங்களா? அப்போ எழுவாய் தனக்காக ஒரு வேலையை செஞ்சால் அது தன்வினை. இங்கே போயிட்டு அவனா வேற ஒரு ஆள், நம்மனா தான் நமக்கு அப்படின்னு சொல்லி அடிச்சு விட்டு வந்துடக்கூடாது. சரிங்களா? தன்வினையில் எழுவாயை நீங்கள் யோசிக்கணும். ஓகேங்களா? எழுவாய் என்ன வேலை செய்கிறான், அவனுக்காக செய்கிறானா மற்றவங்களுக்காக செய்கிறான் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இந்த தன்வினையில் பிரச்சனை வராது. பிறவினை என்பது பாத்திமா திருக்குறள் கற்பித்தால் மற்றவங்களுக்கு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது 9th புக்லேயே உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இந்த பிறவினையிலேயும் உங்களுக்கு தப்பு எதுவும் நடக்காது. ஓகேங்களா? பாத்திமா திருக்குறள் கற்பித்தால். இப்போ ஒரு பந்து உருட்டினான், பந்து உருண்டுது அப்படின்னு சொல்லியெல்லாம் 9th புக்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உருட்டுறான் அப்படின்னா அவன் உருட்டுறான், ஓகேங்களா? உருட்டுறான் அப்படின்னா உருட்டு வித்தான் அப்படின்னா யாரையோ ஒருத்தவங்களை உருட்ட வைக்கிறான். அப்போ அவனாக ஒரு வேலையை செஞ்சால் அது அவனுக்கு, அந்த வேலை மற்றவங்களை வச்சு செய்ய வச்சாலோ மற்றவர்களுக்காக செய்தாலோ அது பிறவினை. இது ரெண்டும் உங்களுக்கு எளிமை, இது ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ஓகேங்களா? சரி, செய்வினை என்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, செய்வினை என்பது என்னன்னா எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் செய்வினை தொடர் எனப்படும் அப்படின்னு சொல்லி 10ஆம் வகுப்புல தெளிவாகவே கொடுத்துருப்போம், சரிங்களா? சரி, அந்த செயல்படு பொருளோடு இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வெளிப்பட்டும் வரும், சில தொடர்கள்லாம் மறைந்தும் வரும், ஓகேங்களா? எப்படி இருக்கும்னா செய்வினை வந்து பார்த்தீங்கன்னா எழுவாய் இருக்கும், செயல்படு பொருள் இருக்கும், பயனிலை இருக்கும். இந்த மூன்று ஆர்டரில் செய்வினை கன்ஃபார்மாக இருக்கும். தன்வினை என்பது எப்படி இருக்கும்னு கேட்டால் எழுவாய் அதுக்கப்புறம் பயனிலை, அது ரெண்டோட கூட முடியலாம். எழுவாய் செயல்படு பொருள் பயனிலை மூணுலேயுமே இருக்கும், ஓகேங்களா? இப்படியும் வரலாம். ஆனால் எழுவாயும் பயனிலை இந்த ரெண்டு மட்டும் வரலாம். ஆனால் செய்வினையில் எப்படின்னு கேட்டால் எழுவாயும் இருக்கும், செயல்படு பொருளும் இருக்கும், பயனிலையும் இருக்கும். இந்த மூணு ஆர்டர் வந்தால் அது செய்வினை அப்படின்றது ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, மாவட்ட ஆட்சியர் கொடி ஏற்றினார் அப்படின்னு சொல்லியிருக்குது. மாவட்ட ஆட்சியர் கொடி ஏற்றினார். அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். ரெண்டு வச்சிருக்கிறேன், ஓகேங்களா? ரெண்டு தொடர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். மாவட்ட ஆட்சியர் கொடி ஏற்றினார் அப்படிங்கிறது செய்வினை, ஓகேங்களா? இப்போ செய்வினைக்கும் தன்வினைக்கும் நான் தனியாக லாஸ்ட்டில் நான் நடத்திடுவேன். இப்போ நீங்கள் எதுவுமே யோசிக்காதீங்க இப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு தன்வினையும் பிறவினையும் நாங்கள் இப்போ பார்த்துட்டோம், அதில் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது. இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா செய்வினையும் செயல்பாட்டு வினையும், செய்வினையும் செயல்பாட்டு வினையும் தான் பார்க்க போகிறோம். ஒரு தொடர் இருக்குது அப்படின்னா அதில் தன்வினையா பிறவினையா அப்படிங்கிறது தனியாக கொஸ்டினாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக போயிடும். அதே தன்வினை செய்வினை செயல்பாட்டு வினை பிறவினை அப்படின்னு இருந்தால் உங்களுக்கு கஷ்டம் கொஸ்டின் கொடுக்கும். ஒரு தொடரை கொடுத்துட்டு எப்படி சொல்லுவாங்கன்னா செய்வினையை கொடுத்துட்டு செயல்பாட்டு வினையாக மாற்ற சொல்லுவாங்க. செயல்பாட்டு வினையும் உங்களுக்கு தெரியும். இப்போ மாவட்ட ஆட்சியர் கொடி ஏற்றினார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதில் எழுவாய் என்பது எதுன்னு கேட்டால் மாவட்ட ஆட்சியர். செயல்படு பொருள் எது? கொடி. ஏற்றினார் என்பது என்னது? பயனிலை. அப்போ மாவட்ட ஆட்சியர் எழுவாய், கொடி என்பது செயல்படு பொருள், ஏற்றினார் என்பது பயனிலை. இந்த மூணு ஆர்டர்லையும் இருக்கிறதுனால இது செய்வினை. அதுவே நம்ம வந்து செயல்பாட்டு வினையாக மாற்றணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல இருக்கக்கூடிய அந்த எழுவாயை கொண்டு போய் இடையில போடணும். செயல்படு பொருளை முதல்ல கொண்டு வரணும். செயல்படு பொருளை முதல்ல கொண்டு வந்து எழுவாயை அடுத்ததாக கொண்டு போனால் அது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது செயல்பாட்டு வினை. அந்த செயல்பாட்டு வினையில் வினை முட்டு இருக்குத பயனிலை, அதில் என்னென்ன வரும்னு கேட்டால் படு, பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வரும். என்னென்ன இருக்குன்னு கேட்டால் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா படு, பட்டது, பெரு, பெற்றது, உண்ணு, இந்த மாதிரிலாம் வந்தால் அது செயல்பாட்டு வினையில் பயனிலையாக வருது. சரிங்களா? நம்ம அதை பார்த்துப்போம். இப்போ செய்வினையில் வந்து எப்படி இருக்கணும்? எழுவாய் இருக்கணும், செயல்படு பொருள் இருக்கணும், பயனிலை இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சா அது செய்வினை.
இப்போ மாவட்ட ஆட்சியர் என்பது செய்வினை, கொடி என்பது வந்து பார்த்தீங்கன்னா செயல்படு பொருள், ஏற்றினார் என்பது பயனிலை அப்படின்னு வந்துட்டா இது வந்து செய்வினை. இங்கே கொடி மாவட்ட ஆட்சியர் கொடியை ஏற்றினார். அப்போ இந்த இடத்துல என்ன வந்திருக்குது? இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சியும் வந்திருக்குது. ஓகேங்களா? இரண்டாம் வேற்றுமை உருபு என்ன பண்ணியிருக்குது? மறைஞ்சி வந்திருக்குது. குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். குடியரசுத் தலைவர் என்பது எழுவாய், உலக தமிழ் மாநாடு என்பது செயல்படு பொருள். தொடங்கி வைத்தார் அப்படின்னு சொல்றது இதனுடைய பயனிலை. தொடங்கி வைத்தார் என்பது என்னன்னா பயனிலை. குடியரசுத் தலைவர் எழுவா, செயல்படு பொருளுங்கிறது உலகத்தமிழ் மாநாடு. ஓகேங்களா? தொடங்கி வைத்தார் என்பது பயனிலை. அப்போ எழுவாய், செயல்படு பொருள், பயனிலை, இந்த மூணு ஆர்டரில் இருக்கா? சரி, அப்போ இங்கே என்ன மாறுதுன்னு கேட்டால் இந்த எழுவாய் இது செயல்படு பொருள். இந்த செயல்படு பொருளில் இங்கே என்ன வந்திருக்குது? ஐ வந்திருக்குதா? இதில் வெளி மாநாட்டை, மாநாடு என்பது என்னவா மாறி இருக்குது? மாநாட்டை. ஐ வந்து இந்த இடத்துல வெளிப்படையாக வந்துருச்சு. அப்போ இதில் ஐ மறைஞ்சு வந்திருக்குது, இதில் ஐ வெளிப்படையாக வந்துருச்சு. ஓகேங்களா? அப்போ இது ரெண்டும் உங்களுக்கு புரிஞ்சு போச்சா? இது ரெண்டுமே என்னன்னா செய்வினை. ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை என்ன பண்ணுறோம்? செயல்பாட்டு வினையாக நம்ம மாற்றணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டால் செயல்படு பொருள் முதல்ல வரணும், இந்த எழுவாய் வந்து இடையில போகணும், ஏற்றினார் பயனிலை எப்பவுமே கடைசியாக இருக்கக்கூடியது தான். அப்படி வரும்போது ஓகேங்களா, அந்த மாதிரி வருது அப்படின்னா அந்த எழுவாயோடு என்ன சேர்க்கணும்னு கேட்டால் ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருவை சேர்க்கணும். ஓகேங்களா? எழுவாய் என்னவா இருக்குதோ அது கூட என்ன பண்ணணும்? ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமையை சேர்க்கணும். பயனிலையோடு என்ன பண்ணணும்னு கேட்டால் படு, பட்டது, பெரு, பெற்றது, உண்ணு முதலான துணை வினைகள் செயல்பாட்டு வினைகளாக அமைகின்றன. பெரும்பாலும் இதுதான் அந்த எச்சங்களோடு சேர்ந்து ஆயிற்று, போயிற்று, போனதுன்னு உங்கள் நினைப்புகளை கொடுத்துருப்பான். சரிங்களா? அதை நம்ம பார்த்துக்குவோம். சரி, இப்போ நம்ம அங்கே குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார் நம்ம பார்த்தோமா? இப்போ அங்கே குடியரசுத் தலைவர் என்பது எழுவாய். ஓகேங்களா? உலகத்தமிழ் மாநாடு என்பது செயல்படு பொருள்னு நம்ம பார்த்தோம். இப்போ செயல்படு பொருளை உலகத்தமிழ் மாநாடை முதல்ல வச்சுக்கிறோம். குடியரசுத் தலைவரால் அந்த எழுவாயோடு என்ன பண்ணுறோம்? மூன்றாம் வேற்றுமை உருபை சேர்க்கிறோம். ஓகேங்களா? மூன்றாம் வேற்றுமை உருபை என்ன பண்ணுறோம்? எழுவாயோடு சேர்த்தாச்சு. உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பெற்றது. ஓகேங்களா? என்ன பண்ணுது? இந்த படு, பட்டது, பெரு, பெற்றது இப்படின்னு பயனிலையோடு சேர்க்கணும். அப்போ செயல்பாட்டு வினை என்பது என்னன்னு கேட்டால் எழுவாய் அப்படிங்கிறது இடையில வரணும், செயல்படு பொருள் முதல்ல வந்துடணும். ஓகேங்களா? பயனிலையோடு என்ன பண்ணணும்? படு, பட்டது. அந்த எழுவாயோடு என்ன பண்ணணும்னா மூன்றாம் வேற்றுமை உருப ஆள் அப்படிங்கிறத கொண்டாந்து சேர்த்துடணும். முதல்ல அங்கே நம்ம பார்க்கும்போது குடியரசுத் தலைவர் இருந்தது, இப்போ குடியரசுத் தலைவரால் அப்படின்னு. சரிங்களா? இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். செயல்பாட்டு வினையும் தெரியும், தன்வினையும் தெரியும், பிறவினையும் தெரியும். செய்வினைக்கும் தன்வினைக்கும் தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனை. இப்போ நம்ம அதை தான் தனியாக நம்ம பார்க்க போகிறோம். தனியாகவே நான் எடுத்து வச்சிருக்கிறேன். சரிங்களா? சரி, பார்த்துக்கலாம்.
தன்வினை என்பது இப்போ இங்கே தான் நீங்கள் கவனிக்க வேணும், ரொம்ப கவனிக்கணும். தனக்காக ஒரு வேலையை செஞ்சால் அது தன்வினை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. செய்வினை என்பது என்னன்னு கேட்டால் தனக்கு மட்டும் அந்த வேலை யூஸ் ஆகாது, மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும். தனக்கு மட்டும் யூஸ் ஆகும் அப்படின்றதெல்லாம் கிடையாது, மற்றவங்களுக்கும் யூஸ் ஆனால் அது செய்வினை. ஃபஸ்ட்டு இங்கேயே அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கணும். தன்வினைனா நமக்கு மட்டும்தான், எவன் செய்கிறானோ அவனுக்காக மட்டும்தான் போகும். செய்வினை என்பது என்னன்னு கேட்டால் அந்த செய்கிறவனுக்கும் போவோம், மற்றவர்களுக்கும் யூஸ் ஆகும், அது செய்வினையாக இருக்கும். பெரும்பாலும் இப்படி தான் அமையும். சரி, அந்த செய்வினையில் வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சியும் வரும், வெளிப்படையாகவும் வரும். சரிங்களா? அது ஒரு ஆப்ஷனில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் செய்வினையை செயபாட்டு வினையாக மாற்ற முடியும். ஆனால் தன்வினையை செயபாட்டு வினையாக மாற்றுறது ரொம்ப கஷ்டம். ஏதோ ஒரு சிலதை மாற்றலாம், மற்றபடி பெரும்பாலும் மாற்ற முடியாது. இந்த மூணு உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். தன்வினைனா அந்த எழுவாய் தனக்காக ஒரு வேலையை செஞ்சால் அது தன்வினை. செய்வினை என்பது என்னன்னு கேட்டால், செய்வினை அப்படின்னு வந்துட்டாலே எழுவாய் ஒரு வேலையை செய்தனா அவனுக்கும் யூஸ் ஆகும், அந்த வேலை மற்றவனுக்கும் யூஸ் ஆகும். இதுதான் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எழுவாய் செய்யக்கூடிய வேலை அவனுக்கும் யூஸ் ஆகி மற்றவனுக்கும் யூஸ் ஆச்சுன்னா அது செய்வினை. தனக்கு மட்டுமே யூஸ் ஆச்சுன்னா அது தன்வினை. அப்போ அதில் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வரும். பெரும்பாலும் எப்படி இருக்குன்னு கேட்டால் செய்வினையில் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாகவே வரும். தன்வினையில் என்ன பண்ணுன்னா பெரும்பாலும் மறைஞ்சி வரும். ஓகேங்களா? நிறைய இடத்துல மறைஞ்சி இருக்கும். அப்போ மெயினாக வந்து வெளிப்படையாக வந்துருச்சுன்னா அது செய்வினைன்னு அழகாக போட்டு விட்ருங்க. அதே மாதிரி தன்வினைக்கு வந்து அதாவது எழுவாயும் பயனிலையும் மட்டும் ஒரு சில இதில் கொடுத்துட்டா உங்களுக்கு ஈஸியாக போயிடும். சரிங்களா? இப்போ நீங்கள் நல்லா பாருங்கள். இப்போ தன்வினை நம்ம பார்க்க போகிறோம். பொன்னி வந்தால் அப்படின்னு இருக்குது. பொன்னி என்ன பண்ணியிருக்கிறா? வந்தால். பொன்னி என்பது எழுவாய், வந்தால் என்பது பயனிலை. இங்கே ரெண்டே ரெண்டு மட்டும்தான் இருக்குது. எழுவாயும் இருக்குது, பயனிலை இருக்குது. ரெண்டும் வந்துட்டா தன்வினையில் வேலையை முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. சரிங்களா? திருக்குறள் கற்றேன் அப்படின்னு இருக்குது. இங்கேயும் என்ன இருக்குது? திருக்குறள் என்பது எழுவாய், கற்றேன் என்பது பயனிலையாக இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் ரெண்டாக இருக்குது, இங்கே செயல்படு பொருளே இல்லை. ஓகேங்களா? அப்போ இதனால் இது தன்வினையாக மாறிடும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நண்பர் வீட்டில் விருந்து உண்டேன் அப்படின்னு இருக்குது. நண்பர் வீட்டில் விருந்து உண்டேன் அப்படின்னு இருக்குது. சரிங்களா? இப்போ நண்பர் அப்படின்னு சொல்லக்கூடியது இங்கே எழுவார், வீடு என்பது என்னன்னு கேட்டால் செயல்படு பொருள், உண்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டால் அங்கே பயனிலையாக இருக்குது. அப்போ இங்கே நண்பர் அப்படிங்கிறது எழுவாயே, செயல்படு பொருள், பயனிலை மூணுமே வந்திருக்குதா? அப்போ இது என்னன்னு சொல்லணும்? செய்வினைன்னு சொல்லணும். ஆனால் செய்வினையாக இதை எடுத்துக்கூடாது. எப்படி எடுத்துக்கூடாதுன்னா, நண்பர் வீட்டில் விருந்து உண்டேன். இந்த உண்டேன் என்பது யாருக்கு போகுது? நண்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய எழுவாய்க்கு போகுது. அப்போ இந்த உண்றது அவனுக்கு மட்டும் யூஸ் ஆகுதா, மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுதா? அப்போ அவனுக்கு மட்டும்தான் சாப்பிட்றது, அவனுக்கு தான் யூஸ் ஆகுமே தவிர மற்ற யாருக்குமே யூஸ் ஆகாது. அப்போ தன்வினை என்பது எழுவாய்க்காக அவருக்காக பயன்படுத்தப்பட்டா அது வந்து தன்வினை அப்படின்னு நான் வச்சோம். இப்போ செல்வம் பாடம் கற்றான் அப்படின்னு இருக்குது. செல்வம் என்ன பண்ணியிருக்கிறான்? பாடம் கற்றான் அப்படின்னு சொல்லியிருக்குதா? பாடம் என்பது செயல்படு பொருள், எழுவாய் என்பது செல்வம், கற்றான் என்பது பயனிலை, மூணுமே இருக்குது தான். ஓகேங்களா? ஆனால் இருந்தாலும் செல்வம் பாடம் கற்றுக்கிறது யாருக்கு? அவனுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுது. தன்வினை என்றால் எப்படி இருக்கும்னு கேட்டால் அவனுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? சரி, அடுத்தது செய்வினை. செய்வினை பாருங்களேன். குமரன் வீட்டை கட்டினான் அப்படின்னு இருக்குதா? குமரன் எழுவாய், செயல்படு பொருள் வீடு, கட்டினான் என்பது என்னன்னு கேட்டால் பயனில்லை. இங்கே வீட்டை, வீடு என்பது வீட்டை, ஐ வந்திருக்குது. ஓகேங்களா? வெளிப்படையாகவே. அதனால் இதை செய்வினைன்னு டக்குன்னு எடுக்கலாம். ஆனால் பாருங்களேன், குமரன் வீட்டை கட்டினான், இதுக்கு தன்வினைக்கும் போகலாம். எப்படின்னா தனக்கு, ஓகேங்களா, குமரன் வீட்டை கட்டினான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு தானே வீடு கட்டுறான் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அப்போ இங்கே என்ன யோசிக்கணும்னா, குமரன் வீட்டு கட்டுறதால வீடு அவனுக்கு மட்டுமா யூஸ் ஆகுது? நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு வீடு கட்டுனா அவனுக்கு யூஸ் ஆகும், அவங்க அப்பா அம்மாவுக்கு யூஸ் ஆகும், கல்யாணம் ஆயிருந்தால் மனைவிக்கு யூஸ் ஆகும், குழந்தைங்களுக்கு யூஸ் ஆகும். அப்போ எல்லாருக்குமே யூஸ் ஆகிறதால அது என்னன்னு கேட்டால் செய்வினை அப்படின்னு ஞாபகம். அடுத்தது குழவன் குடம் வனைந்தான், குடம் செய்தான்னு போட்டு விட்டுறக்கூடாது. இதெல்லாம் அங்கேயுமே கொஸ்டினாக கேட்பாங்க உங்களுக்கு. குழவன் குடம் வனைந்தான் இருக்குது. ஒருத்தன் வந்து குடம் செய்கிறான், குடம் செய்யறதால குடம் அவனுக்கு யூஸ் ஆகும், குடம் அவனுக்கும் யூஸ் ஆகும், மற்றவர்களுக்கும் யூஸ் ஆகும். அதை பார்த்துங்க. ஓகேங்களா? கரிகாலன் கல்லணையை கட்டினான், இது என்ன வாக்கியம்னு கேட்பான். கல்லணையை, கல்லணை ஐயை, ஓகேங்களா, கல்லணையை ஐ வந்து என்ன பண்ணிருக்கு, வெளிப்படையாக வந்திருக்கு, பரவாயில்ல. கல்லணை வந்து அவனுக்கு மட்டுமா கட்டினான்? கல்லணை அவன் சொந்த நிலத்துக்காக தண்ணி பாய்ச்ச போகிறான், அவன் சொந்த நிலத்துக்கும் தண்ணி பாய்ச்சுவான், மக்களுக்கும் பாய்ச்சுவான். அப்போ இது என்னன்னு கேட்டால் செய்வினை. அடுத்தது திருவள்ளுவர் திருக்குறள் ஏற்றினார், இது என்ன வாக்கியம்னு கேட்பாங்க. திருவள்ளுவர் திருக்குறளை ஏற்றினார்னா திருக்குறளை ஏற்றி அவராக வச்சுக்கிட்டாரு, இல்லை அவர் மட்டுமா படிச்சுக்கிட்டார், அவருக்கு மட்டுமா யூஸ் ஆகுது, எல்லாருக்குமே யூஸ் ஆகுதா? அப்போ அதனால் இது என்ன வாக்கியம்னு கேட்டால் அவங்களுக்கும் யூஸ் ஆகும், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும். அதனால் இது வந்து செய்வினை அப்படின்னு பார்த்தா. மாலதி மாலையை தொடுத்தால், போன குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? போன குரூப் 4ல் என்ன பண்ணியிருக்கிறான், மாலதி மாலையை தொடுத்தாள் அப்படின்னு வச்சிருக்கிறான். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தன்வினையா செய்வினையா செயல்பாட்டு வினையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறான். மாலதி மாலையை, ஓகேங்களா, அங்கே ஐ என்ன பண்ணியிருக்குது, வெளிப்படையாக வந்திருக்கு. சரிங்களா? தொடுத்தாள். ஏன் இதை தன்வினைக்கும் எடுத்துக்கலாமே, மாலதி வந்து மாலையை தொடுத்தா அவளுக்கு தானே அப்படின்னு பார்க்கும்போது மாலை என்பது அவளுக்கும் யூஸ் ஆகும். கல்யாணம் பண்ணானா அவள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இல்லைன்னா என்ன பண்ணலாம், வேற ஆளுக்கும் கொடுக்கலாம். அப்போ வந்து இந்த மாலை என்பது என்னன்னா மற்றவர்களுக்கும் யூஸ் ஆகும், அவளுக்கும் யூஸ் ஆகும். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு கான்செப்டே என்னன்னா தன்வினை தனக்கு மட்டும் யூஸ் ஆகுறது, செய்வினைனா எனக்கும் யூஸ் ஆகும், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும். இப்படி மட்டும் கான்செப்டை பிடிச்சிங்க. ஆனால் இதில் என்ன ஒன்று என்னன்னா, கொஸ்டின் நம்மளையும் மீறியுமே தன்வினையும் செய்வினையும் ஒரே மாதிரியே இருக்கும். அவன் ஆன்சர் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ சுரேஷ் புக்கிலே கூட ஒரு சில இதெல்லாம் வச்சுருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது தன்வினையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிறருக்கு யூஸ் ஆகிற மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? பிறருக்கும் யூஸ் ஆகிற மாதிரியே வரலாம்.
பெரும்பாலும் இதை வந்து கன்ஃபார்மாக 100% இதை சொல்ல முடியாது, யாருமே சொல்ல முடியல. ஓகேங்களா? அதனால் நம்ம சொல்லியிருக்கிற இந்த கான்செப்டை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா இந்த பிரச்சனை உங்களுக்கு வராது. ஓகேங்களா? அப்போ இரண்டாம் வேற்றுமை வெளிப்படையாக வந்தாலோ மறைஞ்சு வந்தாலோ அது செய்வினை அப்படின்றத நம்மளுக்கு தெரிஞ்சிடும். தன்வினை என்பது மெயினாக நீங்கள் கான்செப்டை பிடிச்சிருது, அவங்களுக்கு அந்த வேலை யூஸ் ஆச்சுன்னா தன்வினைன்னு போட்டுக்கோங்க. அதுவே மற்றவர்களுக்கும் யூஸ் ஆச்சுன்னா செய்வினை போட்டுங்க. கொஸ்டின் மெத்தேடு வந்து அப்படி தான் இருக்கும். போன குரூப் 4ல் மாலதி மாலையை தொடுத்தால் அப்படின்னு வச்சிருந்தா மாலை என்பது எல்லாருக்கும் யூஸ் ஆகுறது அப்படின்றத பார்த்துங்க. அவ்வளோதான். இது வந்து எல்லாமே நான் 100% இல்லைன்னு சொல்லிட்டேன். தன்வினைக்கும் செய்வினைக்கும் ஒரே மாதிரியாகவே இருக்கும். ஓகேங்களா? மாலையை தொடுத்தா அவளுக்கும் தான் யூஸ் ஆகுது, அப்போ அது தன்வினைன்னு எடுத்துக்கலாம் இல்லை, எடுக்கலாம் தான். ஓகேங்களா? அதனால் என்ன பண்ணலாம், நம்ம சொன்ன அந்த கான்செப்டை மட்டும் பிடிச்சிட்டு அடிச்சு விட்ருங்க. இதில் 100% வந்து இப்படி தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் கேள்வி உங்களுக்கு இந்த பேட்டர்னில் இருக்கும்போது அழகாக பண்ணிவிடுங்க. தப்பு நடந்தால் ஒரு கொஸ்டின் போனால் போதும்.